எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் சனி பகவான் அவருடைய ஏழரை சனி காலம் அதை முடித்து கொண்டு உங்களுடைய ராசிகளினுடைய எல்லைகளிலிருந்து வெளியேறக்கூடிய காலம். இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் முன் பின் என்று உங்களுடைய ராசியும் சேர்த்து மூன்று ராசிகளையும் ஆக்கிரமித்து 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு தொல்லையை கொடுக்கக்கூடிய அல்லது கஷ்டம் என்றால் என்ன என்பதை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஜாதகம் எப்படி இருந்தாலும் அதிலே ஒரு சிக்கலை தந்திருப்பார். 2017 சமயங்களிலே சனி பகவான் அவருடைய 12ஆம் நிலைக்கு வரக்கூடிய அந்த சனி பகவான் நஷ்டங்களை தருவார். நஷ்டம் என்றால் என்ன? கை பணம் குறைந்திருக்கும். அதுதான் இரண்டாம் இடத்து பார்வையினுடைய அதிசயம். அதன் பின்பு அங்கிருந்து மாறி ஜென்மச்சனியாக வந்த காலகட்டத்தில் அவர் உங்களுடைய மனநிலையை கலங்கடித்திருப்பார். அந்த மனநிலையை கலங்கடித்த இந்த ஜென்மச்சனியாக இருந்தவர் முயற்சிகளிலே தோல்வியை தந்திருப்பார். எப்படிப்பட்டாலும் உங்களுடைய ராசி மகரமாக இருக்கிறது, நட்சத்திரம் திருவோணமாக இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் அலைச்சல், தடை, தாமதம் என்றிருந்திருக்கும். உத்திராடம் என்றிருந்தால் பிரச்சனையை சொல்லவே வேண்டாம் என்று அந்த பிரச்சனைக்குள் ஊறி போயிருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். அவிட்டம் சற்று தாங்கி பிடித்தாலும் கூட, தந்திரங்களை கையாண்டாலும் கூட சற்று சோதனைகள் என்பது இருந்து கொண்டே தான் இருந்திருக்கும். பெண்களாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதேனும் பிரச்சனை அவர்களுடைய குழந்தை பிறப்பு அல்லது அது சார்ந்த விஷயங்களிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்று இருந்திருக்கும். ஆகையினால் இது போன்ற விஷயங்களிலிருந்து முழுவதுமாக ஒரு விடுதலை தந்து உங்களுக்கு ஒரு வெற்றிக்கான பயணத்தை துவக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. சனி பகவான் நான்காம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. ஏழரை சனி முடியக்கூடிய காலத்திலே நான்காம் வீட்டை பார்க்கிறார். இதுவரை பார்த்த பார்வை என்பது நீங்கள் பல விஷயங்களை போராடித்தான் முடிக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. திடீர் பயணங்கள், தேவையற்ற பயணம், தேவையற்ற அலைச்சல் இவையெல்லாம் இருந்தது. அது மட்டுமல்லாமல் உடல்நலத்திலும் கூட உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தது. ஏதோ ஒன்று லாபம் வரும் என்று நினைத்திருப்பீர்கள். உங்களுக்கு பெயர் புகழோ அல்லது செல்வச் செழிப்போ ஒரு ஆதாயமோ ஒரு அனுகூலமோ இருக்கும் என்று நினைத்து செய்த விஷயங்களிலெல்லாம் லாபத்தை தராமல் அதில் ஒரு சோதனையை தந்து பாடம் வேண்டும் தான் ஒருத்தருக்கு. ஆனால் அந்த பாடம் இவ்வளவு பெரிய பாடமாக தேவையில்லை. ஷேர் மூலமாக பணம் என்று வரும் என்று நினைத்திருந்தால் அதில் சற்று பணம் குறையக்கூடிய அமைப்பு. திடீரென்று ஷேரினுடைய, அதாவது ஷேர் மார்க்கெட் என்பது பங்கு வர்த்தகம், அதில் பணம் போட்டிருந்தீர்கள் என்றால் அதில் குறையக்கூடிய அமைப்பு. ஒரு வங்கி கணக்கில் இவ்வளவு பணம் இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனால் அதை நீங்களே எடுத்து வேற ஏதோ ஒரு விஷயத்திற்கு செலவு செய்து விட்டிருப்பீர்கள். அதுபோல் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அமைந்திருந்தாலும் கூட அவை தடை, தாமதம், தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இப்படி இருந்திருக்கும்.
அந்த ஜென்மச்சனியாக இருந்து மனநிலையை கெடுத்த அந்த நிலை என்பது உங்களுடைய அந்த மைண்ட் டோட்டலாகவே சிஸ்டம் கரப்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு மனநிலையே ஏதோ ஒன்றாக இருக்கும், ஒரு சோகம் என்பது தொற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதுல தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லையா என்றால் சிலர் தப்பித்திருப்பதற்கு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. யார் தப்பித்திருப்பார்கள் என்றால், இதிலே சனி பகவான் அவருடைய சுய ராசிகளிலே மகரத்திலேயே இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தில், அல்லது சனி பகவான் கும்பத்தில் இருந்தால், அல்லது நல்ல ஒரு அற்புத நிலை என்று சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிறார் என்றால் மிகப்பெரிய கெடுதல் செய்திருக்க மாட்டார். ஆனாலும் எந்த நிலை எப்படி இருந்தாலும், ஜாதகம் எப்படி உச்சபட்ச சூப்பர் ஜாதகம் என்று சொல்லி இருந்தாலும் அதிலும் கூட ஏதோ ஒரு சித்து விளையாட்டை சனி தந்திருப்பார். அவற்றையெல்லாம் முடித்து கொண்டு சனி பகவான் வெகு விரைவிலேயே வெளியேறுகிறார். பலமுறை உங்களுக்கு சொன்னதனால் உங்களுக்கு நிச்சயம் தெரியும். மார்ச் 2025 சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் முடிந்து விடுகிறது. தனுசு, மகரம், கும்பம் என்று இந்த தீராத ஒரு புயல் சூறாவளி, சிக்கி தவிக்கக்கூடிய சூறாவளியாக இருந்தது இப்போது வெளியேறுகிறது. மூன்றாம் இடத்திற்கு சென்று அங்கு 2025, 26, 27 என்று இருக்கும். சரி, சனியினுடைய இந்த ஏழரை முடியும் காலம் நன்மைகள் துவங்கும் 95% என்று இருக்கிறது. நான் என்னுடைய பல நிலைகளிலே பல சேனல்களிலே உங்களுக்கு சில பதிவுகளை இதை சார்ந்து தந்திருக்கின்றேன். ஒன்றொன்றும் ஒரு கான்செப்டை வைத்து இதை பொறுத்தவரை இதுவரை சனி பகவான் உங்களுக்கு இந்த சனி ஏழரை சனி துவங்கிய அந்த முதற்கட்டம், அந்த முதற்கட்டத்தில விரயச்சனியாக இருந்தவர் கைப்பணத்தை குறைத்தார். அதற்கு பின்பு எப்படியாவது சம்பாதிக்கலாம், எப்படியாவது முயன்று விடலாம், வெற்றி விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அது மட்டுமல்ல சுகாதார சூழ்நிலை, சுகாதாரமான காற்றோட்டமான வீடு வேண்டும் என்ற சூழ்நிலை, உங்களுடைய சுற்றம் நட்பும் இவற்றையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட யார் நண்பர்களோ அவர்களே துரோகிகள், யார் உறவினரோ அவர்களே துரோகிகள் என்று இருந்த நிலையை சனி பகவான் உங்களுக்கு ஜென்மச்சனி காலத்திலே தந்திருப்பார். இது 2023 ஜனவரி வரை இருந்திருக்கும். அந்த நிலையில் மாறி வீடு, வாகனம் இவற்றிலே தொடர்ந்து ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு சோதனை, வாகனங்களிலே மாற்றக்கூடிய நிலை அல்லது பழுது, வாகனங்கள் புதிதாக வாங்கினால் கூட ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும் சிலருக்கு, பலருக்கு அப்படி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலை, லாபம் நினைத்து செய்த விஷயங்களிலே தடை தாமதம் என்று இருந்த நிலையிலிருந்து இப்போது சனி பகவான் அவர் சதயச்சனியாக 27 டிசம்பர் 2024 வரை பயணப்படக்கூடிய அந்த காலகட்டம். ராகுவினுடைய நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்படும் போது நவம்பர் 14க்கு பின் நேர்கதியுமான சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய கையிருப்பை எப்படியோ ஓரளவிற்கு முன்னேற்றக்கூடிய, அதாவது அந்த முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை, அந்த சாதுரியத்தை, அந்த மனநிலையை தந்திருப்பார். வக்கரகுருவினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகையினால திடீர் தெய்வ பலம், தெய்வ அனுகிரகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட இதுல சுப செலவுகளை ஏற்படுத்தி விடுவார், செலவுகள் என்பதை வைப்பார். இன்றும் கூட மார்ச் 2025 வரை சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியாகவே இருக்கிறார். இந்த முடியும் காலத்திலே நன்மைகள் நடக்குமா? நிச்சயம் நடக்கும். வழக்கால் இருந்த நெருக்கடிகள் நீங்கும், பிரச்சனைகள், அடுத்தவர் கொடுத்த தொல்லைகள் நீங்கும். அடுத்தவர் கொடுத்த தொல்லைகளிலிருந்து மீண்டு வெற்றி பெற்று சாதனையாளராக மாறுவீர்கள். வீடுகளை கூட இதுவரை சீர்படுத்த முடியாமல் இருந்த நிலையிலிருந்து சீர்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சனி பகவான் பழைய கடன் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுதலையாக முழுவதுமாக விடுதலை செய்து விடுவார். ஐயோ என்ன ஆகுமோ என்றிருந்த நிலைகளிலிருந்து ஒரு வெற்றிக்கான வழியை சட்டபூர்வமாகவே உங்களுக்கு தந்து உதவக்கூடிய ஒரு திடீர் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய அந்த அமைப்பை இது தருகிறது. நிச்சயம் நடக்கும். அதே போல் உங்களுடைய நிலைகளில் வாகனங்களை பயன்படுத்த முடியாமல் இருந்திருக்கும் என்று சொன்னேன் அல்லவா, அதிலிருந்து ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கும். அடுத்ததாக சனி பகவான் அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் 3ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நட்சத்திரத்திற்கு செல்லுவார். 27 டிசம்பர் 2024க்கு பின்பு சனி பகவான் பாதச்சனியிலிருந்து 3ஆம் இடத்திற்கு செல்லும் வரை இதே நிலையில் இருப்பார். இப்போது நிச்சயமாக உங்களுடைய யோசனைகள் எல்லாம் எப்படி ஒரு சொத்தை வாங்குவது, அதை எப்படி நிர்வகிப்பது என்றே இருக்கும். அந்த சொத்து என்பது அது உங்களுக்கு தேவையான பணத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தலாம். இப்படி பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஏழரை சனியிலே உங்களை ஓட விட்டிருந்த சனி பகவான் இப்போது ஒரு இடத்திலே உங்களை ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேட் செய்ய வைத்து உங்களுடைய அந்த மன நிலையில் இருந்த நெருக்கடிகளை எல்லாம் முழுவதுமாக நீக்குவார். அதுதான் இதில் முக்கியம். மனநிலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். அப்போது மனம் அமைதிப்படும் போது நல்ல சிந்தனை, நல்ல யோசனை எல்லாம் செய்து அரசியல் வாழ்க்கையாக இருந்தாலும் சாதாரண வாழ்க்கையாக இருந்தாலும் சாலையோரமாக ஒரு கடை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் ஆண்டியாகப்பட்டு அல்லது ஆண்டியாக்கப்பட்டு அல்லது ஆண்டியாகவே இருந்திருந்தாலும் கூட அந்த நிலையிலிருந்து மாறி ஒரு கோடீஸ்வர யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஆண்டியை அரசனாக்கும் அமைப்புகளை இந்த கிரகநிலை உங்களுக்கு மெதுமெதுவாக ஏற்படுத்துகிறது. ஆனால் 2025 சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கிரகங்கள் நிலநடுக்கம், நீரால் பிரச்சனை, சுனாமி போன்ற நிலச்சரிவுகள், எதிர்பாராத இடங்களிலே ஒரு நிலச்சரிவு என்று இப்படி இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில தெய்வ பக்தியோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர் வேலை கிடைக்கும். சேமிக்கவே முடியவில்லையே, சேமிக்க சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்டில் ஜீரோ பேலன்ஸ், அதற்கு ஃபைன் என்று இருந்த நிலை என்பது மாறி இப்போது கைப்பணம் சேவிங்ஸாக, அதாவது உங்கள் வங்கியில இருக்கக்கூடிய இருப்பு பணத்திற்கு ஒரு குறைந்த வட்டியாவது வரக்கூடிய நிலைக்கு மாற்றம் தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அகலக்கால் வைக்காமல் ஆழ்ந்த அறிவோடு செயல்படுவது மன தடுமாற்றம், மன குழப்பத்தை நீக்குவதற்கு வழிகளை சனி பகவான் துவங்கிவிட்டார். நீங்கள் உங்களுடைய மனக்குழப்பத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடிமைத்தனம், அதாவது அடிக்ஷன் என்று சொல்வார்கள், எது சரியில்லையோ அது சரி என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து வெளிவந்து புதிய வழிகளை துவக்கும் போது வெற்றி. அதேதான் சதய சனி. அது மட்டுமல்லாமல் ராகு இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய பலமாக உங்களுக்கு அமைகிறது. வெற்றி நிச்சயம் இருக்கிறது. உங்களுடைய யோசனையை செயல்படுத்துங்கள். அதற்கான திட்ட வடிவம் கொடுத்து செயல்படுத்தும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அலைச்சல்கள் நிச்சயமாக இருக்கும். தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, வருங்காலத்தில் உங்களுக்கு தகவல் தொடர்பு மூலமாக வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. சரி, பரிகாரம் என்ன? வள்ளுவன் சொல்லி இருக்கின்றான். அதுதான் மகரத்திற்கு பரிகாரம். ஒரு திருக்குறள் இருக்கிறது, நெடுநீர் மறதி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்பார். இது உங்களுக்கு மனப்பாடம் ஆகியிருக்கும். இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்திருப்பவர்களுக்கு பல முறை இதை கேட்டிருப்பீர்கள். நெடுநீர் காலம் தாழ்த்துவது, ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய விஷயத்தை நேரத்தில் செய்யாமல் மறந்து போவது, சோம்பேறித்தனம், செய்ய முடிந்த விஷயத்தை செய்யாமல் இருப்பது, அதிக நேரம் தூங்குவது அல்லது தூக்கத்தை சரியான அளவு தூங்காமல் அடுத்த நாளுக்கான வேலைகளை கெடுத்துக் கொள்வது, இவை இரண்டுமே அந்த துயில் என்ற அந்த விஷயத்திற்குள் வரும். ஆகையினால் இந்த நான்கையும் தவிர்த்து, இந்த நான்கு யாரிடமும் இருக்கும் என்றால் கெட வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இதை ஆசைப்பட்டு வைத்துக் கொள்வார்கள். மகரத்திற்கு அப்படி என்றுமே ஆசை இருக்காது. ஆகையினால் இது இருந்தால் இதை உடனடியாக துடைத்தெறிந்தால் மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.